Vivasayi Thiruvallur ஒத்திக்கடல் கிராமம். பார்த்திங்கன்னா நம்ம ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணது இந்த இதுதான். நார்மலாக ஹார்ட்வுட்ஸில் கிடைக்கும். வீட்டில் தழைகள்லாம் வந்து ஒன்றா சேர்க்கறதுக்கு, மண்ணை கலரி விடுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். தோட்டத்துக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு கார்டனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளா இதுதான். இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஸோ இதுதான் இந்த கம்பி இருக்கும். அந்த கம்பி எடுத்துகிட்டு மோப் போட்டுப்பாங்க. இது மோப்புக்கு யூஸ் ஆகக்கூடிய இடம். ஸோ மோப் கம்பி இது, அவ்வளோதான். அது வேஸ்ட்டு கம்பி. அதை மோப்பு தூக்கி போடும்போது அந்த கம்பி இருந்தது. ஸோ ஏதாவது பர்பஸ் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதான் இப்போ ட்ரை பண்ணோம். ஏற்கனவே நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம், மார்னிங் ஒரு சைடு பண்ணியிருந்தோன்ட்டு. இப்போ வந்து கிழக்கு மேற்கு, நேற்று வடக்கு தெற்காக பண்ணியிருந்தோம், இப்போ கிழக்கு மேற்காக பண்ணியிருக்கோம். ஸோ பாசைகள்லாம் ஒரு ஓரமாக ஒதுங்கி இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஒன் சைடு பண்ணிங்கன்னா ஆப்போசிட் சைடு பண்ணும்போது தான் அதுவும் மடியும். ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக லைட்டாக ஒரு தூரம் இருந்தது, ஈரம் இருந்ததால் பண்ண, மற்ற எங்கேயும் ஈரம் இல்லை, நம்ம தண்ணி விடலை, எல்லோரும் காய போட்டிருக்கோம். அதனால் தண்ணி விடலைன்றதால நம்ம எதுவும் பண்ண முடியாது. தண்ணி விட்டதுக்கப்புறம் தான் களை எடுக்க போகிறோம். ஸோ இது ஒரு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு இந்த இந்த இடம் மட்டும் தூர் எந்த அளவுக்கு விடுது அப்படின்றத பார்க்கறதுக்காக நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ கோணா வீட்டர் ஓட்டினா என்ன எஃபர்ட் இருக்குமோ அதுதான். ஆனால் பட் கோணா வீட்டர் ஓட்டினா இந்த அகலம் வந்து அதிகமாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், அகலம் அதிகமாக இருக்கணும். ஸோ இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அங்குலம் கேப் வச்சு நட்டுருக்காங்க. அது ஈவனாக நடவே நம்ம இதை ட்ரை பண்ணுறோம். ஏற்கனவே போட்ட வீடியோ அதே சேம் மெத்தட் தான். ஸோ இது வைக்கிறோம், அணைச்ச மாதிரி நம்ம எடுத்துன்னு வந்துடுறோம், அவ்வளோதான். ஸோ இது வந்து லைட்டாக தண்ணி வடி போட்டு லைட் சேர்ந்தால் நல்லாயிருக்கும். தண்ணிலையும் பண்ணலாம், இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். த டக்குன்னு உடனே இது காயும், அப்போ உங்களுக்கு நல்லா சாப்பிடும். இப்போ காய போட்டிங்கன்னா களை வந்துடும்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. நீங்கள் தண்ணி அதிகமாக வடி போட்டுனே இருந்தீங்கன்னா களை அதிகமாக வந்துனே இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம தண்ணி வடி போடும்போது இந்த மாதிரி பண்ணுறது நல்லது. இப்போ திருப்பி மழை தண்ணி வந்தோன்னா ஒன்றா இப்போ இந்த மாதிரி என்ன சொல்கிறது, மேட்டுப்பாத்தி மாதிரி இருக்கும். பயிருக்கு கீழே வந்து தண்ணி நிற்கும், மற்றதெல்லாம் காஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதே மழை வந்து தண்ணி விட்டிங்கன்னா அது வந்து கரைஞ்சிரும், கரைஞ்சி உங்களுக்கு ஈவன் ஆகிடும். இப்போ.